அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அருமையான கேள்வி. பரேல்வி அல்லாத ஸுன்னத் ஜமாஅத்து உலகத்தில் இல்லையா? இது சரியா கேள்வி. வஹாபிகளுடைய சித்தாந்தங்கள் இன்றைக்கும் ஹவாரிஜியாக்கள், ரவாஃபிலாக்கள், முஅத்தஸிலியாக்கள், தலா கதிரியாக்கள், கதிரியாக்கள், இந்த இதுகளெல்லாம் வந்து மொத்தத்தில் வந்து வஹாபிய சித்தாந்தங்கள்னு மொட்டையாக சொல்கிற மாதிரி சொல்லுவோம். ஏன்னா ஒரு இது லாலு மொழில் ஜந்தகின்னு சொல்லி வழிகேடர்கள், வழிகேட்டு தானும் வழிகெட்டு மற்றவர்களையும் வழிகெடுப்பவர்கள் அப்படிங்கிறதுக்கு ஒரு ஸ்டாம்ப் பண்ணுறது வஹாபிய சித்தாந்தம். அந்த வஹாபிய சித்தாந்தங்கள் கால சூழ்நிலைகளில் ஒவ்வொரு ஏரியாவிலையும் ஒரு ஒரு மாதிரி உருவெடுத்தது. இப்போ நமக்கு மெயின் கான்செப்டு தப்லீகு ஜமாஅத்து. அந்த தப்லீகு ஜமாஅத்து தேவ்பந்துங்கிற ஊரை மூலதனமாக வச்சு நடந்து அதனுடைய மௌலவிகள் அதில் ஃபாரி வெளியில் கொண்டு வந்துக்கிட்டு உலகம் முழுவதும் கொண்டு வந்தாங்க. அவர்கள் வஹாபிய சித்தாந்தத்தினுடைய சாறுகளை கொண்டு வந்து தேவ்பந்திய சித்தாந்தங்கள்ங்கிறத கொண்டு வந்து தப்லீகை வெளிப்படுத்தினாங்க அப்படிங்கிறது நாம் அறிஞ்ச உண்மை. அந்த நேரத்தில் at the same time Rai Barelvi Sharif அந்த ஊரில் அல்லாமா ஆலா ஹசரத் கதசல்லா ஜில்லஸ் இந்தியாவை பொறுத்தவரையில் அதில் அந்த நேரத்தில் உலகம் முழுவதும் அஹ்லே சுன்னத்துல் ஜமாஅத்து இருந்து கொண்டு தான் இருந்தது, இருந்து கொண்டு தான் இருக்கிறது, இருந்து கொண்டு தான் இருக்கும் இன்ஷா அல்லாஹ் கியாம நாள் வரை. அதில் ராய் பரேலவி ஷரீஃபிலே தேவ்பந்தில் இருந்து வரக்கூடிய ஃபத்வாக்களுக்கு மறுபடி தர வேண்டுமேயானால் அந்த ஃபத்வாக்களே ஆலா ஹசரத் அல்லாமா ஆலா ஹசரத் பசுல்லா ஜில்லசீஸ் அன்னவர்களால் கொடுக்கப்பட்டதின் காரணத்தினால் அந்த நேரத்தில் பரேலவி ஷரீஃப் தேவ்பந்த் சுன்ன ஜமாத்தினுடைய மௌலவிகள் ஒன்று சேர்ந்தது பரேலவியினுடைய தலைமையில். வஹாபிகளும் தேவ்பந்துகளும் வஹாபிகளும் தப்லீக்காரர்களும் ஒன்று சேர்ந்தது தேவ்பந்தினுடைய தலைமையில் இந்தியாவில். அப்போ அந்த கொள்கைகளை உடனடியாக அஹ்லே சுன்ன ஜமாத்து உன்னுடைய கொள்கைகளை சொன்னது அல்லாஹ் ஹசரத் கததுல்லா ஜில்லசீஸுங்கிறதுனால அவங்க சுன்ன ஜமாத்து பின்பற்றி இருந்ததுனால அஹ்லே சுன்ன ஜமாத்து கூட்டத்தார்களை பேர் பரேலவிகள்னு சொல்லப்பட்டு இன்றைக்கும் அது இஸ்லாஹியத்து புழக்கத்தில் பரேலவி கொள்கை உடையவர்கள்னு அஹ்லே சுன்ன ஜமாத்தை சொல்லுவாங்க. தப்லீக் ஜமாத்தை சார்ந்தவர்களை வஹாபிய சித்தாந்தத்தினுடைய சாறு எடுத்தவர்களை இன்னைக்கு டிஎன்டிஜே போலி தௌஹீத்வாதிகள், சாக்கு, ஜம்மியத் அஹ்ல் குர்ஆன் வல் ஹதீஸு, ஜம்மியத் அஹ்ல் குர்ஆன் இவங்களை எல்லாரையுமே வஹாபிய சித்தாந்தம் உடையவர்கள்னு சொல்லிடுவோம். தப்லீகினுடைய தேவ்பந்திய சித்தாந்தம் உடையவர்களை நாம் என்ன சொல்றோம்? தேவ்பந்தின்னு சொல்றோம். அதனால இந்தியாவை பொறுத்தவரையில சுன்னத்துல் ஜமாஅத்தை சார்ந்தவர்களை பரேலவிகள் என்றும் தப்லீக் ஜமாஅத்தை சார்ந்தவர்களை தேவ்பந்திகள் என்றும் சொல்வதனால சொல்கிறோம். அதனால் சுன்ன ஜமாத்தை சார்ந்தவங்க தான் பரேலவிகள், பரேலவிகள் தான் உலகம் முழுசும்னு சொல்றதுக்கு அல்ல. இந்தியாவை பொறுத்தவரையில் பரேலவிகள். அதனால சுன்ன ஜமாத்தை சார்ந்தவர்களுக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய நிறைய நபர்களுக்கு பரேலவினா என்னன்னு கூட தெரியாது தான். ஆனால் அவர்கள் பின்பற்றுவது அஹ்லே சுன்ன ஜமாத்தை சார்ந்தவர்களாக இருப்பார்கள். அவர்களுக்கு பரேலவினா என்னன்னு கூட தெரியாது. இது இந்தியாவை பொறுத்த நிலைமையில். அதனால சுன்ன ஜமாத்து பரேலவியை சார்ந்தவர்கள் சுன்ன ஜமாத்தை பின்பற்றக்கூடியவர்கள் தான் அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன அடைமொழி தானே தவிர, சுன்ன ஜமாத்தை சார்ந்தவர்கள் தான் பரேலவிகள், இப்போ பரேலவின்னு நம்மளை சொல்லிட்டாங்களே அப்படின்னு ஒரு சிந்தனைக்காக வேண்டி அல்ல.